பணமும் கொடையும் கொடுத்தால்தான் இன்றைக்கு இந்த இடத்திலே இருந்து நாம் பேச முடியும் என்றால், ஒரு கோவில் என்கிற அருளை வளர்ப்பதற்கு கூட அருள் என்னும் அன்பின் குழவி, நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த ஆலயம் என்கிற அங்கே இருக்கிற இறைவனுடைய அருளை வளர்ப்பதற்கு கூட பொருள் என்கிற செல்வச் செவிலியால் தான் உண்டு என்று வள்ளுவனே பாடியிருக்கார்.
அருமை அருமை. அருள் என்னும்
இந்த ஆலயத்தை வளர்க்கணும்னா பொருள் இல்லாம முடியாது. அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு.
முடியாது.
பட்டினத்தாரை பத்தி எல்லாரும் சொல்றீங்களே, பட்டினத்தார் எப்ப சொன்னாரு?
அது முக்கியம்.
அவ்வளவு பணத்தையும் சம்பாரிச்சு பார்த்துட்டு சொன்னார் வேணாம்னு. அவ்வளவு 9 நவ நிதிகளுக்கு சொந்தக்காரர். நடுவர் அவர்களே, மிக அருமையா அவங்க பேசினாங்க. பெண்கள்லாம் பணம்லாம் பொருள் இதெல்லாம் ஆசை இல்லாம அதான் பணம் அவ்வளவு செய்வாங்க, அப்படி இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, எங்க ஊர்ல ஒரு ஆட்சியும் செட்டியார் எங்களோட காசிக்கு வந்தாங்க.
சரி,
காசியில வந்து அங்க வந்து சேர்ந்தா அந்த செட்டியார் ஆட்சி அவ்வளவு ஒரு சிக்கனம். கங்கையில தண்ணி வேகமா ஓடுது. வேகமா அவர் ஆண் குளிக்க போனார், வீட்டுக்காரர் குளிக்க போனார். நான் சொன்னிச்சு, இங்க பாருங்க தண்ணி வேகமா ஓடுது, வேகமா உள்ள போனீங்கன்னா நீங்களும் சேர்ந்து போயிருவீங்க. வீட்டுல இருந்து நான் பித்தாளை சொருகு சட்டி கொண்டாந்துருக்கேன், நான் தூக்கு சட்டி கொண்டாந்துருக்கேன்.
புரியுது.
முதல்ல நான் மோந்தரேன், நீங்க முதல்ல கேட்குற ஆச்சு, முதல்ல நீங்க மோந்தாங்க, நான் முதல்ல குளிச்சாரேன், அடுத்து நீங்க மோந்தாங்க, நான் குளிக்கிறேன்னு என்னமோ டீல் பேசிட்டாங்க. உடனே பார்த்தார் செட்டியார், பரவாயில்ல ஆட்சி சொல்றதான் முதல்ல முதல் கப்பு மோந்து கொடுத்தார்.
அதான் அவருக்கு நல்லது.
அதான் ரொம்ப நல்லது. ஆட்சி சந்தோஷமா குளிச்சாங்க.
ம்.
ரெண்டாவது கப்பு மோந்து கொடுத்தா ஆட்சி மகிழ்ச்சியா. மூணாவது கப்பு மோக்கையில சட்டி ஆத்தோட அடிச்சுட்டு போயிருச்சு. அதை எடுக்கிறதுக்காக வேகமா துள்ளார் பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க. படகுக்காரன் ஹிந்தியில இங்க வராதே, தண்ணி வேகமா வருதையா போயா அப்படின்னா கேட்கல. வேகமா அதை எடுக்க போனார். இந்த ஆட்சி சொன்னிச்சு, செட்டி போனாலும் பரவாயில்ல சட்டி வந்துடணும்னு.